இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தினத்தந்தி பேப்பரில் வந்த T N P S C group four தேர்வுக்கான மாதிரி வினா-விடை. என்ன டாபிக் அப்படின்னா தமிழக வளர்ச்சி நிர்வாகம். நிதி ஆயோக்கின் அறிக்கையின்படி தமிழ்நாட்டின் நிலையான வளர்ச்சி இலக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குறியீடானது மாநிலங்களின் வரிசையில் டேஸ் இடத்தில் உள்ளது. மூன்றாவது. தமிழ்நாடு சிறு தொழில்கள் வளர்ச்சிக் கழகம் துவங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. பின்வரும் கூற்றுகளில் தொட்டில் குழந்தை திட்டத்தின் நோக்கம் அல்லாதது எது? குடும்ப கட்டுப்பாடு முறையை உறுதி செய்வது. டேஸ் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் தமிழக அரசால் ஆரம்பிக்கப்பட்டது. சிவகாமி அம்மையார் நினைவு. தமிழக சமூக நல வாரியம். மேற்கூறிய கூற்றுகளில் எது எவை உண்மை? ஒன்று, ரெண்டு மற்றும் மூன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் உருவாக்கப்பட்டது. பெண்கள் குழந்தைகள் நலனை ஏற்படுத்தும் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. எஸ்சி அண்ட் எஸ்டி மற்றும் ஆதரவு இல்லாதவர்களுக்கான திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாடு ஊரக புத்தாக்க திட்டத்திற்கு டேஸ் உதவுகிறது. உலக வங்கி. கீழ்கண்டவற்றை பொருத்துக. நிகழ்வுகள் வருடம். தேசிய ஊரக சுகாதார திட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து. தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. தேசிய மருத்துவ குழு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. தமிழ்நாடு பொது சுகாதார சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. Four one two three. பிரதம மந்திரி கிருஷி சின்சாயி திட்டத்தின் நோக்கம் எதை அடைய வேண்டும்? ஒவ்வொரு துளிக்கும் அதிக பயிர். இளம் குழந்தைகளுக்கான வீட்டு பராமரிப்பு திட்டம் தமிழகத்தில் முதல் கட்டமாக எந்த மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்டது? விருதுநகர் மற்றும் சென்னை. டேஸ் திட்டம் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான ஒருங்கிணைந்த உதவிகளை பெற்றுத்தருவது, பாதிக்கப்பட்ட பெண்ணை கவனித்தல், மனநிலை மேம்பாட்டுச் சட்டம், பொது மற்றும் தனியார் அமைப்புகளுடன் இணைந்து செயல்படுதல். சகி. பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களின் பராமரிப்பு மற்றும் நலன் சட்டம் எந்த ஆண்டு அமலுக்கு வந்தது? ரெண்டாயிரத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் நிறுவப்பட்ட முதல் பிற்படுத்தப்பட்ட வகுப்புகள் ஆணையத்தின் தலைவர் பெயரை குறிப்பிடவும். காலேல்கர் ஆணையம். பொருத்துக. புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலு. அம்மா ஆரோக்கிய திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு. அம்மா திட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூன்று. தாய் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்று. Four three two one. அரசாங்க வேலைகளில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இருபத்தி ஏழு சதவீதம் இட ஒதுக்கீட்டை சிபாரிசு செய்த கமிட்டி குழு எது? பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல் கமிட்டி.
மாற்றுத்திறனாளிகளுக்கான வேலைவாய்ப்பு ஒதுக்கீட்டில் தமிழக அரசு டேஸ் சதவீதம் அளித்து உறுதி செய்துள்ளது. நான்கு. டேஸ் தமிழ்நாடு தொழில் வழிகாட்டுதல் மற்றும் ஏற்றுமதி மேம்பாட்டு பணியகம் தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்டது. முதலீட்டு திட்டங்களை கவர. பொருத்துக. நகரம் தொழில் Tiruchirappalli B H L, Karur T N P L, Salem SAIL, Coimbatore மாவு அரைக்கும் இயந்திரம், தூத்துக்குடி ரசாயன உற்பத்தி. Three four two five one. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வரதட்சணை தடைச்சட்டம் தொடர்பான மேற்கண்ட கூற்றுகளில் எது எவை உண்மை? மேற்கண்ட அனைத்தும். இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் கணிசமான விதிகளை மாற்றுவது. வரதட்சணை கொடுப்பவர்கள் தண்டனையிலிருந்து விலக்கப்பட வேண்டும். வரதட்சணை தடை அதிகாரிகளை நியமித்தல். திருமண செலவுகள் பெண்களின் பெற்றோர் பாதுகாவலரின் ஆண்டு வருமானத்தில் இருபது சதவீதத்திற்குள் இருக்க வேண்டும். தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் மற்றும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. மக்களை தேடி மருத்துவம் முதலில் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டது? கிருஷ்ணகிரி. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? பதினொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. ஜனனி சுரக்ஷா யோஜனா என்பது மகப்பேறு பாதுகாப்பு திட்டம். ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு சேவைகள் டேஸ் வரையிலான குழந்தைகளை இலக்காக கொண்டது. ஆறு வயது. திட்டங்களை கால வரிசைப்படி அமைக்க. ஃபஸ்ட்டு தமிழ்நாடு மதிய உணவு திட்டம், செகண்டு தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம், தேர்டு முத்துலட்சுமி மகப்பேறு உதவி திட்டம், ஃபோர்த்து தொட்டில் குழந்தை திட்டம். Two four three one. கூற்று: பழங்குடியினரின் ஒட்டுமொத்த வளர்ச்சியே அரசின் முதன்மையான நோக்கமாகும். காரணம்: திட்டங்களை முறையாகவும் திறமையாகவும் செயற்படுத்துவது மிக முக்கியமானது. ஏ மற்றும் ஆர் சரி, மேலும் ஆர் ஏக்கான சரியான விளக்கம். தமிழகத்தில் சமூக நீதி நாள் கொண்டாடப்படுவது பதினேழு செப்டம்பர். தேசிய பெண் குழந்தைகள் தினம் எது? ஜனவரி இருபத்தி நாலு. தமிழ்நாட்டில் உள்ள டேஸ் செயலியில் கற்றல் முறை செயல்படுத்தப்படுகிறது. நடுநிலைப் பள்ளிகளில். இந்திய மருந்துகள் மற்றும் ஹோமியோபதியை உள்ளடக்கிய சுகாதார திட்டமாகும். இது தமிழ்நாட்டில் கோவிட் நைன்டீன் தொற்று நோயை கட்டுப்படுத்தவும் தடுக்கவும் உதவுகின்றன. ஆரோக்கியம்.